நாளைக்கு ஒருத்தன் உரிமையாளரை விடுத்து எண்ணெய் விரல் பதித்து மடிப்புகள் மறைத்து பல கை பார்த்த பெருமையுடன் வலம் வருகிறாள். பச்சை குத்தப்பட்ட அடையாளத்துடன் நூலக புத்தகம் பல கை பார்த்து. தலை தொங்கியது. புதிதாய் பழகிய நண்பர்களுடன் கிழக்கு வீதியில் கிட்டிப்புல்லு விளையாட குனிகையில் ஓங்கி வளர்ந்த கோபுரங்கள் தலை தொங்குவதாய் தோன்றும். அக்கம் பக்கம் பழக்கமானதும் தெரிய வந்தது கோபுரத்தில் தொங்கியது பல தலைகள் என்று. புதிதாக சந்தேகம். ஆதி கடவுளென மூன்று கண்களை உடைய சிவத்தை காட்டிய ஐயாவின் வாக்கில் சந்தேகம் எழுந்தது. நான்கு கண்களை உடைய ஒருவரை முதல் முறை சந்தித்தேன். பனங்காயின் தலை சீவியதும் ஆதி கடவுளென. மோக அலைகள். அன்றொரு நாள் கடற்கரை மணலில் எழுதினேன். விரல்பட்ட மோகம் தாழாமல் வந்து தழுவி கொண்டன கடல் அலைகள். அவள் பெயரை பார்த்ததற்கே அன்றொரு நாள். சபையில் காணும் வரை கட்டுப்பட்டவன் சுவையறிந்த பின் கண்ட்ரோல் மீறி கைவிடுகிறான். அருகில் இருப்பதால் மிக்சர் தட்டு காணும் வரை. எழுத துவங்கி ஏடு கெடுத்து தமிழ் கரம் பிடித்து கனவோடு விளையாடி கனலோடு விளையாடி காவியங்கள் படைத்து கனத்து நிற்கிறான். எந்த ஒரு கவிஞனும் பார்வைக்கு பட்டணப்படும் எழுத்து பிழையாக எழுத துவங்கி. நன்றி. பழுத்து உதிர்கிறது. தன்னால் முடிந்தவரை தாங்கி பிடித்து தன்னை உருவாக்கியவளின் வளர்ச்சியில் பங்கெடுத்த ஆத்ம திருப்தியில் சருகாகிய இலைகள் தாயின் காலடியிலேயே பழுத்து உதிர்கிறது. மாறுபாடு. அடுத்த கட்ட நகர்வை பற்றிய யோசனைகள் மறக்கச் செய்கிறது வாழ்வியல் இடர்பாடுகளை. இருந்தும் அதை தாண்டியே அடைய வேண்டியுள்ளது கனவுகளை. பொருளாதார மாறுபாடு. ஏழை திறனாளர்களின் மாறுதொட்டு கிடக்கிறது அடுத்த கட்ட நகர்வு. சுதந்திர பறவை. சிறகை விட்டு பிரிந்து என்னிடம் சிறைப்பட்டு சலவைக்கு இரைப்பட்டு பிறகும் பறப்பதை நிறுத்தவில்லை. உலர்ந்த சட்டை பையிலிருந்து விடைபெறும் இறகு. பயணிக்கும் பறவையின் சிறகை விட்டு பிரிந்து. உணவிற்காக ஆவி பறக்க கூவி கூவி விற்று செல்கிறான் உணவு பண்டத்தை. பட்டினியாய் கிடக்கிறது வியாபாரியின் கூடு. ஆவி பறக்க. உன்னால் செல்லரித்து கிடக்கின்றன புல்லரிக்கும் கவிதைகள். காதலிக்கும் போது உனக்காக நான் சொன்னவை காதல் போதுமென நீ சொன்னதால் செல்லரித்து கிடக்கின்றன. விற்பனைக்கு. ஹாட்டின் கேண்டில் பறக்க விட்டு காதல் சொல்லும் ராணிகள். ஆட்டின் வால் ஒட்டப்பட்டு காத்திருக்கும் பிராணிகள். விற்பனைக்கு இன்று ஹாட்டின் கேண்டில். நல்ல வேலை, நீ வரும் வரை தனிமையில் பேசி ஒத்திகை பார்த்தது நல்லதானது. நீ வரமாட்டாய் என்று தெரிந்தும் பேசிக் கொண்டிருக்கிறேன் தனிமையில் நீ வரும் வரை. யார் பேசுறது? தவறிய அழைப்புகள் வந்து இரண்டொரு நொடி பேசாமல் இருந்தாலே மனம் எதிர்பார்க்கிறது நீதானோ என்று. செவியோடு நீ பேசிய குரல் அலைவீசும் தவறிய அழைப்புகள்.
மறதி நல்லது. எப்போதும் உன் பின்னே தொடர்கிறது பிரிந்து சென்றாய் என்பதை மறந்த மனது எப்போதும் உன் பின்னே. இதம். குளிருக்கு இதமாக தகப்பன் சட்டையை அணிந்தபோது கிடைத்தது 50 பைசாவும் அரை துண்டு பீடியும். குளிருக்கு இதமாக. வியாபாரம். தெருவீதி கடை. விரித்த பொருளோடு உலர்கிறது வியாபாரியின் உச்சந்தலை. வெயிலில் தெருவீதி கடை. எண்ணம். எண்ணியதை நடத்த முடிகிறது எண்ணியதை நடக்க விடும்போது. எண்ணமெல்லாம் எண்ணம் பின்னால் எண்ணியதை நடத்த. கவிதை மொழியால். இல்லாத ஒன்று இருக்காது என்று இல்லாலை போல அடித்து பேச அப்போதும் கூட அச்சாக்கமாக மனதை இழைத்து போனால் கவிதை மொழியால் இதுவரை இல்லாத ஒன்று. பாடம். தொடர் நடையிட இரு கரையோ ஒரு வழியோ ஏதோ ஒன்றன் கட்டுப்பாட்டில் கடல் சேர்கிறது நதி. வாழ்க்கை பாடம். தொடர் நடையிட. அடடா ஆஹா அடடா என பார்ப்போற்றும் பல கவிதைகள் என் நினைவில் நில்லாமல் போனது. புத்தகங்கள் எப்போதும் நூலகத்திலேயே இருப்பதில்லையே. ஆஹா அடடா. அனலரங்கம். அனல் பறக்கும் பேச்சு. அவை அசந்து போக அசையாமல் அனைவரும் அமர்ந்தபடி சிலையாக அணுப்பிளவாய் அங்கொரு சிறுமி அவளை மறந்து சிரித்திட அவை முழுக்க அவள் செயல் காண அனாமத்தானது அரை மணி நேர பேச்சு. அனல் பறக்கும் பேச்சு. சேமிப்பு. சேமிக்கின்றனர் எறும்புகள் உணவை, காக்கைகள் முட்களை, பசுக்கள் புற்சுவரை, தினமோ நாட்டவரை, மனமோ சுட்டவரை, தனமோ தொட்டவரை, பருக்கை இட்டவரை, இருக்கை விட்டவரை, இரு கை விட்டவரை, வேர் விட்டவரை. சிலர் மாநில மணலை, சிலர் மானுட மனதை சேகரிக்கின்றனர். கோயிலுக்கு கொண்டு செல்லும் கொக்கரிப்பு அடங்கிய கொலைச்சேவல் போல் மௌனிக்கிறது கொலை கேட்காத கடவுளும். மன்னார்குடியில் மழை பெய்தால் கோபாலா என்பதும், வேளாங்கண்ணியில் வெயிலடித்தால் மேரியம்மா என்பதும், திருவாரூரில் திரும்பும்போது தியாகேசா என்பதும், நாகூரில் நடக்கும்போது ஆண்டவரே என்பதும் ஒரே மெய்வாய். எல்லோரிடத்திலும் இறைவன் இருக்கிறான் ஒரே மெய்யாய். உடைந்து உதிர்வதும் உயிர்த்து உயர்வதும் நடுத்தர வர்க்கத்தின் தினசரி நடைமுறை. உனது வாழ்க்கையே உனது வரலாறு. ஒவ்வொரு பக்கத்தையும் நிதானத்துடன் வாழ்ந்தறிந்து எழுது. உன் விருப்பத்திற்குள் உனக்கானவர்களை வார்ப்பதை விட அவர்களை அப்படியே இருக்க விடுவதே காதலில் கண்ணியம். தனித்திருக்க விரும்புபவர்களை தொந்தரவு செய்யாதீர்கள். அவர்களின் தனிமையே அவர்களுக்கு துணை இருக்கும். தூரத்து மேகங்கள் குழுமி இருக்க அதை தொட்டுவிட்டேன் என ஊரே பார்க்கும் வண்ணம் நிமிர்ந்து உயர்ந்து நிற்கும் கண்ணாடி கட்டிடத்தின் உச்சியில் இரை தேடி சர்வமும் கலைத்து கட்டிடத்தின் கர்வம் கலைத்து வட்டமிட்டு அமர்ந்தது அதற்கும் மேலாக சிறு பருந்து. கதவுகள் அனைத்தும் அடைபடும் பொழுது கடந்து செல்ல சிறகுகள் முளைக்கிறது. அடைப்பது கதவுகளின் வேலை, பறப்பது கனவுகளின் வேலை.